தமிழ்நாடு அரசு சார்பில் தமிழ் புதல்வன் திட்டம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது 2024-25ஆம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையின் போது இந்த தமிழ் புதல்வன் திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த திட்டம் யாருக்கு பயன்படும் பார்த்தீங்கன்னா, 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் மீடியத்தில் படித்த மாணவர்கள் அவங்க உயர்கல்விக்கு போகும்போது படித்து முடிக்கிற வரைக்கும் மாதம் மாதம் ரூபாய் 1000 கல்வி உதவித்தொகையாக வழங்கப்படும் சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த திட்டம் வருகிற ஆகஸ்ட் மாதம் முதல் தொடங்கப்படும் சொல்லிட்டு இப்போ அறிவிச்சிருக்காங்க. அப்படி 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் மீடியத்தில் படிச்சுட்டு அவங்க உயர்கல்வி எந்த ஒரு கோர்ஸ் எடுத்தாலும், அதாவது இன்ஜினியரிங் எடுத்தாலும் சரி, MBBS எடுத்தாலும் சரி, அல்லது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் எந்த ஒரு கோர்ஸ் எடுத்தாலும் இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த திட்டம் எப்படி அப்ளை பண்றதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எந்த காலேஜில் சேர போறீங்களோ அந்த காலேஜ் மூலமாகவே அவங்க அப்ளை பண்ணிடுவாங்க. இதுக்கு தனியா ஆன்லைன் மூலமா அப்ளை பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இதுக்கு முன்னாடி பெண்களுக்காக பெண் கல்வி திட்டம் சொல்லி கொண்டு வந்தாங்க. அதே போல இப்போ மாணவர்களுக்காக தமிழ் புதல்வன் திட்டம் கொண்டு வந்திருக்காங்க.